இந்த உலக பிரபஞ்சம் முழுவதும் முதல் மொழியான தமிழ் மொழி, அடுத்த மொழியான தெலுங்கு மொழி, கன்னடம் என்கின்ற வருகின்ற மொழிகளில் மக்கள் இதை ஏன் மொழிவாரி மாநிலங்களாக புரட்சியாளர் அம்பேத்கர் உற்பத்தி செய்து இவை சரியான வகையிலே ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெத்தடிலே கொண்டு வருகிறார். நம்முடைய சிஎம் சந்திரபாபு நாயுடு நினைத்தால் புடிங்கலாம் சேர்ல, பார்லிமெண்டே கிடையாது. அவர் மட்டும் இந்த பார்லிமெண்ட் நான் நடத்துகிறேன்னு சொன்னா போதும், முடிஞ்சிருச்சு கதை. வஞ்சிக்கப்பட்ட மக்களை வாழ்நாள் முழுவதும் வாழ்வியலை உயர்த்துவதற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற உழைப்பாளர் மக்களுடைய வாழ்வியலை உயர்த்துவதற்காக இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த திராவிட மூவ்மெண்ட் என்ற நிகழ்வினை பார்க்கும்போது அன்பு சகோதரர்களே, பசி கண்டிப்பாக அடங்கும். நம்முடைய எண்ணத்திலே, நம்முடைய உருவத்திலே நமக்கு தேவையை நம் மனதிலே நினைக்கும் பொழுது பசி நமக்கு கட்டுப்படும் என்பதை இந்த வேளையிலே உங்களிடம் ஒரு வேண்டுகோளாக வைத்து சுருக்கமாகத்தான் முடித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதரர்களே, இது மிக சரியான தருணம். வட இன்றைக்கு parliamentary system, the system of parliament, ராஜ்ய அரசாங்க ராஜாங்க முறையிலிருந்து குடிமக்களுடைய ஆட்சி, ரெப்ரசன்டேஷன் கவர்மெண்ட். அதுவும் இந்த குப்பம் என்கின்ற பகுதியிலே நாம் இந்த திராவிடர்களாக இன்றைக்கு திராவிட நாளிலே இணைந்து இந்த கலந்தாய்வை நாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அந்த பார்லிமெண்ட் ஆந்திராவினுடைய அனைத்து பார்லிமெண்டேரியனுடைய கையில் தான் இருக்கிறது. இன்றைக்கு ஆட்சி செய்கின்ற பிஜேபி கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட். நேரடியாக வருகிறேன், மைனாரிட்டி கவர்மெண்ட். நம்முடைய சிஎம் சந்திரபாபு நாயுடு நினைத்தால் புடிங்கலாம் சேர்ல, பார்லிமெண்டே கிடையாது. அவர் மட்டும் இந்த பார்லிமெண்ட் நான் நடத்துகிறேன்னு சொன்னா போதும், முடிஞ்சிருச்சு கதை. இந்த பார்லிமெண்ட் ஆயிடுச்சு. திராவிட யூனிவர்சிட்டியில இமீடியட்டா ஒரு பார்லிமெண்ட் கூட்டம் போடுறேன்னு சொல்லிட்டு தென்னிந்தியால இருக்கிற எம்பிகள்லாம் வாங்கப்பா கொஞ்சம் ஆலோசனை போடலாம்னு சொல்லி இது ஒரு தீர்மானம். It is resolution, please Mister Gowda, it is resolution. மிக அருமையான கருத்துக்களை இங்கே பதிவு செய்தார்கள். உச்சகட்டமான கருத்து என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இந்திய நாடாளுமன்றம் தென்னகத்தினுடைய பிரதிநிதிகளின் கையில் இருக்கிறது. In the hand of the South Indian parliamentarians. My dear people, raise a voice from nook and corner of the Dravidian states.
It is a wonderful moment. It is a wonderful chance also. We'll meet our C M, our representative, our team or our committee. We will form a committee. It is a wonderful. See, past, uh, I think uh, long back, uh, near about, I was a principal of the Polytechnic in Vaniyambadi. I visited Dravida University by the time, before uh, five years back. I thought that நான் இந்த முடிவுக்கு வந்தேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மைசூர் மகாராஜாவோடும் பல்வேறு தலைவர்களும் ஆலோசனை செய்தார். அதை சந்திரபாபு நாயுடு அவர்கள் திராவிடன் கல்லூரியாக இங்கே இணைத்திருக்கிறார்கள். இந்த பகுதியிலே தமிழ்நாடு திருப்பத்தூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், பக்கத்தில் இருக்கிற கோலார் மாவட்டம், பின்னாலே இருக்கின்ற சித்தூர் மாவட்டம். சித்தூர் என்று சொன்னால் வேலூர் ரு என்ற வார்த்தையை நாம் மிக வருகாலத்திலே நாம் இன்னும் பல வேலைகளில் நாம் சிந்திப்போம். அன்பு தோழர்களே, ரூ என்பது வேலூர், சித்தூரு, கோலாறு, பெங்களூரு. இவர்கள் நினைத்தால் இந்த தேசத்தில், இந்த உலகத்தில் எதையும் சாதிக்க. நாம் சாதிக்க நினைப்பது ஏழை எளிய மக்களுடைய வாழ்வியலை உயர்த்துகின்ற, அடிப்படை வசதிகளை உயர்த்துகின்ற வேலையைத்தான் நாம் செய்கின்றோம். இங்கே நாம் அதிகமாக இங்கே நாம் இன்கம் டாக்ஸ் கொடுக்கின்றவர்களாக இருக்கிறோம் என்று இங்கே அன்பு சகோதரர்கள் சொன்னார்கள். அருமையான விஷயம். நாம் கொடுக்க பிறந்தவர்கள். இந்த உலகத்தில் உற்பத்தி செய்து மக்களை, உலக மக்களை வாழ செய்தவர்கள். இந்திக்காரர்களை மட்டுமல்ல, வட இந்தியர்களை மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள நாடுகளை எல்லாம் வாழ வைத்தவர்கள், வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள். அன்பு சகோதரர் டாக்டர் அம்மையார் அவர்கள் இங்கே சொன்னார்கள், ஒரு டாக்டரேட் அவர்கள், இந்த உலக பிரபஞ்சம் முழுவதும் முதல் மொழியான தமிழ் மொழி, அடுத்த மொழியான தெலுங்கு மொழி, கன்னடம் என்கின்ற வருகின்ற மொழிகள் இல்ல மக்கள் இதை ஏன் மொழிவாரி மாநிலங்களாக புரட்சியாளர் அம்பேத்கர் உற்பத்தி செய்து இவை சரியான வகையிலே ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெத்தடிலே கொண்டிருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சிக்குரிய விஷயம். இவையெல்லாம் ஏன் பேச வேண்டும் என்று சொன்னால், அன்பு சகோதரர்களே, it is the time to share our time, particularly not money. First of all, we have to share our time, mind. Now we have got all the cell system, digital system. Everything is in our hand. நம்ம பார்லிமெண்ட் இப்ப குப்பத்தில் தான் இருக்கு, ஆந்திராவில் தான் இருக்கு. ஆகவே நாம் அனைவரும் இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு அன்பு சகோதரர் மூத்த தோழர் சிவலிங்கம் அவர்கள் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்தார். நான் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில பொறுப்பாளராக இருக்கிறேன். நான் இன்னும் அதிக அளவிலே உங்களோடு தொடர்பு கொண்டு, நாங்கள் அருகில் தான் இருக்கிறோம், அறுபது கிலோமீட்டர் தான். மிஸ்டர் கவுடாவை நாங்கள் ஈஸியாக பார்க்குவோம். நான் காலேஜில் எல்லாம் கர்நாடகாவில் இருந்திருக்கிறேன். ஆகவே இந்த நேரம் வேலை, உணவு வேலை என்பதனால் இதுவரையிலே முடித்துக்கொண்டு இனி வருகின்றவர்களை, இங்கு வந்திருக்கிறவர்கள் தனித்தனியாக உங்களுடைய தீர்மான எண்ணங்களை ஒரு பேப்பரில் எழுதி மிஸ்டர் கவுடாவிட்டிலே கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.